மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, நீங்க என்ன அரசியல்ல?
அரசியல் என்னன்னு கேட்குறீங்க. நேற்று எடப்பாடி Palaniswami வந்து சும்மா இல்லாமல் டெல்லி பயணம் சொல்லி போனதுலேருந்து இன்னைக்கு வந்தது வரைக்கும் அவ்வளோ விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதிமுகவை வந்து கொண்டு போய் அதோட இணைச்சிட்டாரு பாஜகவோட அப்படின்னு எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஓவர் நைட்ல சரத்குமார் கொண்டு போய் பாஜகவுக்கு கொடுத்தார்ல, அந்த மாதிரி வந்து இது நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய வட்டாரங்கள் பேசுது.
ஆமா ஆமா,
உண்மையில என்ன நடந்தது, என்ன விஷயம்?
அதாவது இவர் போயிட்டு பாஜக கூட அதிமுகவை இணைக்கல, எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு தனி மனிதர் அதிமுக கிட்ட போயிட்டு சரணாகதி ஆயிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொன்னா எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து தொடர்ந்து பாஜக வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்குப்பா. சசிகலா உள்ள கொண்டு வாங்க, ஓபிஎஸ் உள்ள கொண்டு வாங்க, டிடிவி தினகரன் உள்ள கொண்டு வாங்க, நீங்க இது மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா ப்ரெஷர் கொடுத்துன்னு இருக்கு அப்படின்ற கேள்வி வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட முன்வைக்கும் பொழுது அவரு சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா, அப்படியெல்லாம் ப்ரெஷர்லாம் கொடுக்கவே இல்லைங்களே, நீங்களா எதனா ஒரு கதவு கட்டி, நீங்களா எதனா ஒரு கதை கட்டி என்ன பண்றீங்க, நீங்களா ஒன்று கிளப்பி விடுறீங்க, அது மாதிரிலாம் எங்களுக்கு யாரும் ப்ரெஷர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ம் ம் கொடுக்கலன்னு சொன்னாரு. ஆமா. ம் ம்
இது குறித்து நம்ம தங்கம் தென்னரசு கூட சட்டசபையில் என்ன சொல்றாருன்னா, நீங்க போடுற கணக்கு வந்து, அதாவது நாங்க இங்க பட்ஜெட்ல கொடுக்குற கணக்கு வந்து எங்களுக்கு வந்து தெரியும், ஆனா உங்களை வச்சு கணக்கு போடுறவங்க வந்து மேல இருக்காங்க, அவங்க உங்களெல்லாம் கணக்கு போடுறாங்க அப்படின்ற சூசகமோட பேசினாரு.
ம் ஆமா. ம்
நேற்றைய தினத்துல நம்ம முதலமைச்சர் ஐயா வந்து கூட என்ன சொல்றேன்னா, பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்க எடப்பாடி பழனிசாமி இங்க மானிக்க கோரிக்கைகள்லாம் வந்து என்ன பண்ணிருக்கு, போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஒவ்வொரு துறை சார்ந்த மானிக்க கோரிக்கை கேள்விகள்லாம் போயிட்டு இருக்கும்போது இங்க இல்லாம திடீர்னு என்று பயணம் டெல்லிக்கு மேற்கொள்றாரு.
ம்
அப்ப அங்க போய் சந்திக்கிறாரு. யாரை சந்திக்க போறாரு அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஒரு முக்கியமான பிரமுகரை போய் சந்திக்க போறாரு.
ம்
அப்படி அவரு சந்திக்க போகும்பொழுது தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை பிரச்சனையும் தொகுதி மறுவரை பிரச்சனை குறித்து பேசினாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி குறித்து நம்ம முதல்வர் ஐயா வந்து சட்டசபையில பேசியிருந்தாரு.
ம் முதலமைச்சர் பேசியிருந்தாரு. ஆமா.
அப்ப எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலதான் வந்து என்ன பண்ணுச்சுன்னா பார்க்கப்பட்டது.
ம் ம்
இவரும் டெல்லிக்கு போனார். போகும்பொழுது கேள்வி கேட்டாங்க செய்தியாளர்கள். என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து எங்க கட்சி அலுவலகம் வந்து டெல்லியில வந்து திறந்திருக்காங்க, அதை பாக்குறதுக்காக பார்வையிடுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னாரு.
ஓ.
கடந்த அதாவது 10ஆம் தேதி வந்து என்ன பண்ணாங்கன்னா, டெல்லியில வந்து அதிமுக தலைமையத்தை ஓபன் பண்ணி இங்க இருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலியமா வந்து என்ன பண்ணார், திறந்து வச்சார்.
ம் ஆமா. ம்
வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பதிவு.
ம்
அதிமுக அலுவலகம் ஜெயலலிதா அவங்க ஆட்சியில் இல்லாத போது கூட இவருடைய ஆட்சியில் அந்த வந்து என்ன பண்ணிருக்கு, கட்டப்பட்டு அந்த அந்த திறப்பு விழா வந்து பண்ணியிருக்காங்க. இவர் போயிட்டு நேரடியா போயிட்டு திறந்து வச்சிருக்கலாம்ல, ஆனா நேற்று திறந்து வைக்கல.
ம் ஆமா.
இங்க இருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமா திறந்து வச்சாரு.
ம்
இப்போ ஒரு சாக்கு வேணும், அதாவது டெல்லியில போயிட்டு போறதுக்கான ஒரு சாக்கு வேணும். அதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் திறந்த கட்டடத்தை பார்வையிடுறதுக்காக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, போய் பார்வையிட்டாரு.
ம்
போய் பாஜக காரங்களை சந்திக்க போறீங்க, முக்கியமா அமித்ஷா போய் சந்திக்க போறீங்களான்னா எனக்கு சந்திக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நான்லாம் சந்திக்க மாட்டேங்க, அப்படி யாரை சந்திக்கிறதுக்குன்னா நான் வரல அப்படின்ற ஒரு பொய்ய சொல்லி மறைமுகமா வந்து என்ன பண்ணிருக்காரு, சந்திக்க போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா சொன்னாரு. ம் ம்
அதுவும் இவர் சந்திக்க போறதுனா சினிமா பாணியிலேயே சந்திக்க போயிருக்காரு.
ம்
இப்ப சாமி படத்தோட கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த வில்லன் வந்து ஒரு ஒரு காரா மாறி மாறி போவாங்க, எப்படி அசனா அவர் அரெஸ்ட் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை மாத்தி மாத்தி போவாங்க.
ம் ம்
அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்காரு, இனோவா கார்ல தான் இப்ப வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அந்த காருக்கே போக்கஸ் பண்ணிருக்கும் போது வேற ஒரு சொகுசு கார்ல உள்ள போயிட்டு இருக்கிறாரு அமித்ஷா சந்திக்கிறதுக்கு.
ம் ஓ
திருப்பி வரும்போது அந்த கார்ல வர வேற ஒரு கார்ல வந்திருக்காரு. சோ இவருடைய சந்திப்புகள் வந்து பாத்தீங்கன்னா நேர்மையா இருந்தது அப்படின்னா இப்ப உண்மையிலேயே வந்து இவர் என்ன சொல்றாரு, மக்கள் பிரச்சனைக்காக தான் நான் போனேன், இங்க நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை எடுக்க போனேன் அப்படின்னு நீங்க உண்மையிலேயே அதுக்கு போனீங்கன்னா, முழுக்க முழுக்க அதுல போனீங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும், செய்தியாளர்கள் சந்திக்க, ஆமாங்க நான் அமித்ஷா சந்திக்க வந்திருக்கேன், மக்களுடைய பிரச்சனை எடுத்துன்னு வந்திருக்கேன், தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஒரு பிரதான எதிர்கட்சியா வந்து என்ன பண்ணிக்கிறேன், நான் வந்து முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே.
ம் ம் ம்
ஏன் சொல்லவே இல்லை? நீங்க கடைசி வரைக்கும் சந்திக்க மாட்டேன் சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திடீர்னு திருட்டுத்தனமா போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
சோ நீங்க மக்கள் பிரச்சனைக்காக போறீங்க, அங்கேயே உங்களுக்கு வந்து வெளிப்படைத்தன்மை இல்ல, உண்மைத்தன்மை இல்ல. நீங்க ஒரு பொய்ய சொல்லி என்ன பண்றீங்க, மறைமுகமா போய் சந்திக்கிறீங்க, இப்ப சந்திக்க போறது கூட கார் மாறி மாறி போய் சந்திக்கிறீங்க. இந்த ஒரு பொய் பித்தலாட்டம்லாம் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஒட்டு மொத்தத்துல வந்து நானா இவர் மக்கள் பிரச்சனைக்காகவும் போல, யாருடைய பிரச்சனைக்காக போல, இவர் தனிப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக போயிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தா போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் மாட்டினார்னா இவர் மாட்டுவாரு, இவர் சம்பந்தி மாட்டுவாரு, இவங்க பையன் மாட்டுவாங்க, எல்லாரும் மாட்டுவாங்க, தங்கமணி, வேலுமணி, இது போன முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் வந்து கேஸ்ல மாட்டுவாங்க. அவ்வளவு கேஸ் ஃபைல் வந்து என்ன பண்ணிருக்கு அமித்ஷா டேபிள் மேல இருந்ததுனால இன்னொரு அழுத்தமும் இருக்கு.
ம்
செங்கோட்டையனை தலைவராக கொண்டு வந்துட்டா, பொதுச் செயலாளராக கொண்டு வந்துட்டா, இபிஎஸ் வந்து வெளியே அமிச்சிட்டா இவருடைய அரசியல் வாழ்க்கை அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு பயத்தினாலும் அச்சத்தினாலும், எதுக்குங்க நான் வர்றேங்க விடுங்க, நான் சரணாகதி ஆயிடுறேன், என்னை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, என்னை பொதுச் செயலாளரா வைங்க.
ஆமா. ம் ம்
அது மாத்திரம் இல்ல, தேர்தல் ஆணையத்துல இரட்டை இலை சின்ன வழக்கு இருக்கு. இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவா போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா நான் எந்த விதத்துல தோத்துடக்கூடாது, எனக்கு இரட்டை இலை சின்னம் வேணும், நான் வந்து AIADMK பொதுச் செயலாளராக இருப்பேன் அப்படின்ற ஒரு நிபந்தனையை முன் வச்சு என்ன பண்ணிருக்காரு, சரணாகதி ஆயிட்டு இருக்காராம் நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம் ம் சரி, இதுக்கு அமித்ஷாவோட பதில் என்னவா இருந்தது? அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு விவாதம் நடந்தது? எதை எதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க?
அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அமித்ஷாவோட சந்திக்கும் போது Edappadi Palaniswami, SP Velumani, KP Munusamy, CV Shanmugam, Thambidurai இவங்க போய் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சந்திச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஒரு மணி நேரம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அது அவங்க தலைவர்களோட என்ன பண்ணிருக்காங்க, சந்திச்சிருக்காங்க.
பேசியிருப்பாங்க
அதுக்கப்புறம் எல்லாரும் இந்த வெளியே போங்க, எடப்பாடி பழனிசாமி மட்டும் இருங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 50 நிமிஷமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட தனியா ஆலோசனை மேற்கொண்டதா தகவல் நம்மளுக்கு சொல்றாங்க.
தனியா. ம்
இதுல ஒரு சில கோரிக்கைகளை எடப்பாடி பழனிசாமி முன்வைத்ததா நம்மளுக்கு செய்திகள் வருது. என்னன்னா, பாஜக தலைவரை மாத்தணும், அதே போல சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் கட்சிக்குள்ள சேர்க்கக்கூடாது, நீங்க நிர்பந்திக்க கூடாது அப்படின்ற ஒரு சில கோரிக்கைகள் முன்வைத்ததாகும்.
ம் ம்
இதுக்கு அமித்ஷா ஒப்புக்கொண்டதுனால அமித்ஷாவும் ஒரு சில கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. தேசிய ஜனநாயக தலைமையினாலதான் கூட்டணி, அந்த கூட்டணி தான் இருக்கும். முதல்வர் வேட்பாளர் நீங்க தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா தலைவரை மாத்துங்க, பாஜக தலைவர் அண்ணாமலையை மாத்துங்க, தலைமையை நீங்க மாத்தினாதான் உள்ள வருவேன் அப்படின்றதால நீங்க நிபந்தனை வைக்க கூடாது, நீங்க சொல்லவும் கூடாது.
ம் ம்
இது போக 120 சீட்டு உங்களுக்கு, 114 சீட்டு எங்களுக்கு.
ம் ம்
அதாவது உங்களுக்கு வந்து 120 சீட்டு கொடுத்துறோம், அது நீங்க யார் யார் உங்க கூட கூட்டணி யார் யார் வராங்களோ அவங்க கிட்ட நீங்க கொடுத்துங்க. 114 சீட்டு எங்களை நம்பி இருக்காங்களா? இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இன்னும் புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள்லாம் இருக்குல்ல, இவங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், 114 சீட்டை நாங்க வந்து என்ன பண்ணுவோம், கொடுப்போம்.
ம்
நீங்க கேட்க கூடாது, ஏன் ஓபிஎஸ் சேர்த்தீங்க, ஏன் சசிகலாவை சேர்த்தீங்க, ஏன் டிடிவி தினகரன் சேர்த்தீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேட்க கூடாது.
ம் ம்
உங்க கட்சிக்குள்ள சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்ல மாட்டோம், எங்க கூட்டணியில சேர்த்துக்கோன்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆக மொத்தம் இது கூட்டணிக்குள்ள கூட்டணியா இருக்குது. பாஜக கூட்டணியில வந்து AIADMK கூட்டணியில பாஜக போல, பாஜக கூட்டணியில AIADMK வந்து இருக்கு.
ம்
சோ முதல்வர் வேட்பாளர் அவரா இருந்தாலும் சில நிபந்தனைகள்லாம் அமித்ஷா கொடுத்ததுனால இதுல நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம அதாவது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து மாநில தலைவர் அவர் வந்து அது உள்ளவே வரக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனை வச்சதுனால ஓகே, அதுக்கு வந்து ஒரு குழு நாங்க அமைக்கிறோம்.
ம்
அந்த குழு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேர்தல் கூட்டணி அந்த விவகாரத்தை வச்சுதான் வந்து இருக்குமே கண்டி, தொகுதி பங்கீடு இதை வச்சுதான் இருக்குமே கண்டி, மற்றபடி கட்சிக்குள்ள இந்த குழு வந்து உள்ள வராது, அதே போல மாநில தலைவரும் உள்ள வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு நிபந்தனையை அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு. அந்த குழுக்கு தலைவரா வானதி சீனிவாசன் அவர்களும் நயினார் நாகேந்திரன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அதிகமா இருக்குது அப்படின்ற தகவல் வருது. இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல, அதிகாரப்பூர்வமா எந்தவித தகவலும் கொடுக்கல. ஆனா அமித்ஷாவை சந்தித்து வெளியே வந்துட்ட பிறகு அமித்ஷா ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2026 தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்குது.
ம் ம்
ஆட்சி அமைந்த உடனே மது வெள்ளமும் ஊழல் புயலும் வந்து என்ன பண்ண தெரிக்க விடுவோம் அப்படின்ற ஒரு பதிவை போடுறாரு.
ஆ ஓகே.
அப்போ இந்த கூட்டணி, இந்த பேச்சுவார்த்தை எதன் அடிப்படையில நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கூட்டணியின் அடிப்படையில தான் நடந்திருக்குதுன்றதை அமித்ஷாவை வெளிக்காட்டுறாரு. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி என்ன போய் சொல்றாருன்னா, நான் மக்கள் பிரச்சனைக்காக தான் வந்து பேச வந்தேன், மக்கள் பிரச்சனைக்காக தான் நான் வந்தேன், மும்மொழி கொள்கை விவகாரமும் டாஸ்மாக் விவகாரத்துக்காக தான் நான் வந்தேன், சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை வந்து வெளிப்படையா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
ம் ம்
ஆனா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 2026 நிச்சயமா தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்குது, மது வெள்ளமும் ஊழல் புயலும் நாங்க துரத்தி அடிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாருன்னா, அப்ப இது முழுக்க முழுக்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான நடவடிக்கைகள் தான் இருக்குது.
சொல்லியிருக்காரு. ஓகே. அப்ப ரெண்டு பேரும் வந்து கண்டிஷன்ஸ் அப்ளைல தான் பேசியிருக்காங்க.
ஆமா, கண்டிஷன் அப்ப தான் பேசியிருக்காங்க.
ம்
இதுல யாருக்கு ஆதரவு யாருக்கு எதிர்ப்புன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் முழுக்க முழுக்க எதிர்ப்பா இருக்குது.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே சிறுபான்மையினர் ஓட்டுகள் நமக்கு வரல, அதனால நம்ம பாஜக கூட்டணியை முறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் 2021 சட்டமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிரிச்சுட்டாங்க.
ஆமா.
அதாவது கிட்டத்தட்ட நம்ம சொல்ல போனோம்னா நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி முறிச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு நம்மளுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படி போயிட்டு ஜெயக்குமார் உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் தான் பாவம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் வந்து கடுமையா விமர்சிச்சார், பாஜக கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு கான்பிடண்டா சொன்னாரு.
ம். ஆமா.
2024 இல்லைங்க, 2026லயும் கிடையாது, அதுக்கப்புறம் வர ஒரு எலெக்ஷன்ல கூட நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கரிச்சிருந்ததா எடப்பாடி பழனிசாமி. இதை நம்பி நம்ம ஜெயக்குமார் அண்ணன் என்ன சொன்னார்னா என்னைக்குமே கிடையாதுங்க அப்படின்னு ஒரு படி மேல போயிட்டு நான் பாஜக கூட கூட்டணி வச்சா நான் இந்த கட்சியிலே இருக்க மாட்டேன், கட்சியை விட்டு அரசியல் விட்டு நான் வெளியே போறேன் அப்படின்லாம் ஜெயக்குமார் அண்ணா சொன்னாரு.
ஆமா.
ஆனா இப்ப முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் அண்ணா மூஞ்சில கரிய பூசிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி செஞ்ச செயல் வந்து ஒட்டுமொத்த அதிமுகவே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு.
ஆமா, நிச்சயமா இது அதிமுக திரும்பி பார்க்க வச்சதை விட அதிமுக தொண்டர்கள் ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்காங்க.
ம்.
எதுக்கு நீங்க பாதாள சாக்கடையில போய் விழுந்துட்டீங்க, அங்க இருந்து மீண்டு வந்தீங்க, இப்ப திருப்பி அதுலயே தானே போய் விழுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி கேட்கிற ஒரு நிலைமைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி தள்ளிட்டார் அதிமுகவை அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட 554 நாட்களுக்கு பிறகு பாஜக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து எதிர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கரமா இருக்கு.
ம். ம். ம்.
திரும்பவும் சிறுபான்மையினர் ஓட்டுகள், கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளா வருமா அப்படின்னா அது ஒரு சந்தேகத்துக்குரியது இடமா தான் அதிமுக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்ப என்னன்னா திமுக ரொம்ப ஈஸியாயிருச்சு.
ம்.
அவங்க என்ன ஈஸியா வந்து என்ன பண்ணுவாங்க, கஷ்டமே படாம என்ன பண்ணுவாங்க, வின் பண்ணிடுவாங்க.
ஆமா.
2026ல கன்ஃபார்மா அதிமுக வந்து தோல்வி அடையுது அப்படின்றது இப்பவே தெரியுது.
ஆமா.
இதுல உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு ஏமாற்றமா இருக்குது.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு, சிறுபான்மையினர் ஓட்டு இல்லாம இருந்து இப்போ வந்து என்ன பண்ணிருக்கா, இது சுத்தமா காலியாகுது சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்றதான் வெட்ட வெளிச்சமா இருக்கு. தனி மனிதன் ஒரு சுயநலத்துக்காக இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்சியை பாஜக கிட்ட போயிட்டு அடமானம் வைக்கிறாருன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு மனிதனா இருப்பாரு அப்படின்றத எல்லாருமே உற்று நோக்கணும். இப்ப நிச்சயமா நம்ம என்ன ஒரே ஒரு விஷயம் பண்ணணும், என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம திமுக வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துலதான் இருக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியில இருக்கிற அதிமுக இங்க ஆட்சி அமைச்சதுன்னா பாஜக என்னென்ன திட்டங்களை தமிழ்நாட்டுல கொண்டு வரதுக்கு தடையா இருக்குதோ அந்த திட்டங்களை எல்லாத்தையும் ஈஸியா கொண்டு வந்துடும்.
நிறைவேத்திருவாங்க. ஆமா.
மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், தொகுதி மறுவரையா இருக்கட்டும், இன்னும் நிறைய திட்டத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, உள்ள கொண்டு வந்துருவாங்க.
ம்.
RSS சித்தாந்தத்தை பாசிசத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டு முழுக்க என்ன பண்ணிடுவாங்க சொல்லுவாங்க, வகுப்பு வாரிய சட்ட திருத்த சட்டத்தையும் ஈஸியா கொண்டு வந்துருவாங்க அப்படின்றத நிச்சயமா எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், கவனத்துல வைக்கணும் அப்படின்றதுதான் நம்ம கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயமா இருக்கு.
நிலைநாட்டிடுவாங்க. ஆமா. ம். ஆமா. அடுத்ததா CV சண்முகத்துக்கும் வந்துட்டு ஒரு முக்கியமான பதவி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க மத்திய அமைச்சரவை கூட கூட்டணி வச்சதுனால. சோ அது என்ன விஷயம்?
ஆமா, தேசிய ஜனநாயக கூட்டணி தக்க வச்சுக்கிறதுக்காக அமித்ஷா இப்படி ஒரு பிளான போடுறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவை தக்க வைக்கணும், அவங்க வெளியே விடக்கூடாது அப்படின்னா இங்க இருக்கிற, அதாவது அதிமுக இருக்கிற ஒரு எம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா, ராஜ்யசபா எம்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மத்திய இணையமைச்சர் பதவியை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சி.வி. சண்முகத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சி.வி. சண்முகம் இந்த பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுல இவர் ஒரு முனைப்பு காட்டி இருக்கிறதா நம்மளுக்கு செய்தி தகவல் வருது. சோ அதனாலே சி.வி. சண்முகத்துக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்துல இருக்காங்களாம்.
ம்.
இது எல்லாமே கூட்டணி கணக்கு தாங்க. எப்படியாவது பாஜக தனித்து நின்னா இங்க ஆட்சி அமைக்க முடியாது, இப்ப இருக்கிற 4 எம்எல்ஏ கூட வரவே முடியாது அப்படின்ற ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால பாஜக கூட, அதாவது பாஜக வந்து AIADMK கூட கூட்டணி வச்சுன்னா 4ன்றது 40 ஆகலாம், இல்ல 10 கூட ஆகலாம், இரட்டை இலக்குல வரலாம் அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் உறுதித்தனமா சொன்னாரு.
ம். ம்.
சோ அந்த கணக்குல வச்சுதான் பாஜக நிச்சயமா நம்பிருச்சு, இங்க நம்ம தனிச்சு நின்னா 4 எம்எல்ஏ கூட வர முடியாது அப்படின்றா அப்ப அதிமுகவோட கூட்டணி வச்சுதான் ஆகணும்.
ம்.
AIADMK கூட்டணி வச்சுன்னா AIADMK காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்ப இவங்களை எப்படி ஒத்துக்க வைக்கிறதுனா இதன் மூலியமா தான் ஒத்துக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இப்ப என்ன பண்ணாங்கன்னா எல்லாருடைய கேஸ் பயிலும் அமித்ஷா டேபிள் மேல இருக்கிறதுனால இப்போ AIADMK போய் மண்டியிடுது.
ம்.
பாஜக கூட கூட்டணியை வைக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு கதை சொல்லிட்டு முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிற பாஜக கூட இப்ப கூட்டணி வைக்கிற அதிமுகவுக்கு அதிமுக இருக்கிற இஸ்லாமியர்கள் எப்பேற்பட்ட பதில தர போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் நம்மளுக்கு முன்னாடி இருக்குது. சோ இந்த கூட்டணி விட்டு AIADMK வெளியேறக்கூடாது, அதுக்கு ஒரு கிடுக்குப்பிடி போடணும் அப்படின்றதுக்காகவே சி.வி. சண்முகத்துக்கு ஒரு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அமித்ஷா அவர்கள் தீட்டியிருக்காராம்.
அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ஒரு பக்கம் பாஜக நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன ஆச்சுன்னா, பார்த்திபன் இருக்கார்ல, நடிகர் பார்த்திபன், அவர் வந்துட்டு ஆளுநர் மாளிகையில போயிட்டு ஆளுநரையே கலாய்ச்சிட்டு வந்திருக்காரு.
ஆமா
நம்ம பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல ஒரு காமெடி பார்த்திருப்போம், அந்த லோன் பாராட்டு விழா, அந்த மாதிரி இவர் போயிட்டு வந்து கலாய்ச்சிட்டு வந்திருக்காராம்.
ஆமா,
ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது தேசிய காசநோய் விழிப்புணர்வு கூட்டத்துல நம்ம சீஃப் கெஸ்டா நடிகர் பார்த்திபன் அவர்கள் கலந்து கொண்டார்.
ம். ம். ம்.
கலந்து கொண்டு என்ன பண்ணாரு, தமிழை வளர்க்கிறாரு ஆளுநர், தமிழ் பண்பாட்டுக்கு ரொம்ப ஆதரவா இருக்கிறார் ஆளுநர், நான் ஆளுநரை காதலிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரை புகழ்ந்து தள்ளிட்டாரு பார்த்திபன்.
ம். ம். ம்.
இதற்கு நிறைய கண்டனங்கள் வந்து எழும்பிச்சு. அப்படி கண்டனங்கள் எழும்புதான் விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு என்ன பண்ணார்னா, ஆளுமை மிக்க தனித்துவமான பார்த்திபன் அவர்கள் ஆளுநரை இப்படி புகழ்றது வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருக்காதா, தமிழர்களுக்கு எதிராக இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு.
ம். ம்.
அதாவது ஆளுநர் வந்து தமிழ் தேசியத்துக்கும் தமிழுக்கும் திராவிடத்துக்கும் எந்த அளவுக்கு எதிரியா இருக்கிறார் அப்படின்றத ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆளுநர் வந்து நிரூபிச்சிருக்காரு.
ஆமா.
பாசிசத்தை எப்படின்னா உள்ள கொண்டு வரணும், திராவிடத்தை எப்படியாச்சுன்னா அழிக்கணும், சனாதனத்தை ஓங்கி காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு கொள்கையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு இருக்காரு. இப்பேற்பட்ட ஒரு ஆளுநருக்கு பார்த்திபன் அவர்கள் ஆதரவா இருக்கிறாரே, புகழ்றாரே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற ஒரு கேள்வியை கண்டனத்தை வன்னியரசு அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, முன் வச்சார்.
முன் வச்சிருக்கு.
இதற்கு பதிலடி கொடுக்கிறவர் தான் என்னது ஆளுநர். நான் புகழ்ந்தனா, நான் அவரை வசை பாடிட்டு தான் வந்தேன்.
ம்.
முதலாவது நான் ஆளுநர் மாளிகைக்குள்ள போகும்போது தமிழ் சட்டையை தான் அணிந்து போனேன். அது மாத்திரம் இல்லாம உவே சுவாமிநாதனுடைய என் சரித்திர புத்தகத்தை அவர் கையில கொடுத்தேன்.
ம். ம்.
தமிழன் ஆளுமை பாரதிக்கு முதல் வணக்கம் சொல்லி தான் நான் என் பேச்ச ஆரம்பிச்சேன்.
ம்.
இப்படியெல்லாம் பேசி இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு ஒரு சொன்னார், என்னப்பா பையன் நல்லா படிக்கிறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த பையனுக்கு தெரியும் நம்ம நல்லா படிக்கல, அப்ப எப்படி இவங்க நம்மள புகழ்றாங்க, அப்ப அவனுக்குள்ள அந்த வந்து உள்ளுணர்வு குத்தம்ல.
ம். ஆமா. ஆமா.
அதே மாதிரிதான் தமிழை வந்து என்ன பண்றாரு ஆளுநர் வந்து என்ன பண்றாரு வளர்க்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் தமிழ் வளர்க்கல, ஆனா அவர் உள் மனசு குத்தம்ல, இந்த அர்த்தத்துல நான் அப்படி பேசினேன்.
ம்.
இது மாத்திரம் இல்லாம கவர்னர் பீடின்னு அவரை வந்து கலாய்ச்சிட்டு தான் வந்தேன்.
ம்.
எப்படி நான் எங்க அப்பா கிட்ட நான் கேட்பேன், கவர்னர் பீடி அடிக்கிறப்ப பீடி விடவே மாட்டியா அப்படின்னு நான் கேட்கும்போது எங்க அப்பா சொன்னாரு, போடா கவர்னரே பீடி அடிக்கிறாரு, நான் அடிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் பீடி அந்த பேர் வச்சிருக்காங்களே அதை வச்சு நான் அவரை வசைப்பாடிட்டு தான் வந்தேன்.
ம். ம். ஆமா, அந்த பேரு.
இதெல்லாம் கேட்ட முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் இது ஒரு வகையான பாசிட்டிவான பாலிடிக்ஸோ அப்படின்னு தான் அவரும் கருத்து சொன்னாரு.
ம்.
சோ இந்த அர்த்தத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் தமிழை வந்து நான் என்ன பண்ணிருக்கேன், உச்சரித்திருக்கேன். இந்தி கோட்டைக்குள்ள போயிட்டு தமிழ் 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 சொல்லிட்டு நான் உச்சரிச்சிருக்கேன். தமிழ் கொடியை நான் ஏற்றிட்டு வந்திருக்கேன். சனாதனத்தை ஓங்கி நிக்கிற சங்கிகளுக்கு நான் சங்கீதம் பாடிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவருக்குரிய தொனிலே அவர் பேசியிருக்காரு.
ம்.
இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் ஒரு விதமான ஃபார்முலா இருக்கும், அது வந்து மேனரிசம் இருக்கும், எப்படி கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு.
ஆமா.
அதனால எனக்குரிய பாணியில நான் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு. ஏன்னா குறிப்பா நீங்க பார்த்திபன் எடுத்துட்டீங்கனாலே புதுவிதமா செய்வாரு.
ம்.
எந்த ஒரு விஷயம் வந்தாலும் புதுவிதமா சொல்லுவாரு, எந்த ஒரு கருத்து சொன்னாலும் புது சொல்லுவாரு.
ஆமா. ஆமா, திறமை மிக்கவர்.
அவருடைய கருத்துக்களை வந்து சிந்திச்சு செயல்பட, அது ரொம்ப கூர்மையா கவனிச்சாதான் அதோட அர்த்தங்கள்லாம் நமக்கு புரியும்.
ஆமா.
சோ அதனால அவர் என்ன சொல்லிடுறா, நான் ஆளுநரை வந்து வசைப்பாடிட்டு தான் வந்திருக்கேன் கண்டி, அவரை நான் புகழ்ந்துட்டு வரவே இல்லை, இதுதான் என்னுடைய கருத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
வன்னியரசு பேரை குறிப்பிடாம சொன்னாலும் ஆனா வன்னியரசுக்கு தான் பதிலடி கொடுத்திருக்கிறாரு அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது.
கண்டிப்பா. சோ இது எல்லாத்தையும் தாண்டி நார்மலா நமக்கு தெரியும் பார்த்திபன் எந்த அளவுக்கு ஒரு பேச்சாற்றல் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. சோ கருத்துக்களையே கவிதையா சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அவர் தினேஷ் சொன்ன மாதிரி அந்த இடத்துல இந்தியோட அந்த ஒரு ராஜாங்கத்துல போயிட்டு தமிழை வந்து நிலைநாட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம வந்து நிறைய டைம் வந்து AIADMK பத்தி தினமும் பேசிட்டே இருக்கோம். என்ன நடக்க போகுது பார்க்கலாம், என்ன நடக்க போகுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுல பாதிக்கான ஒரு தீர்வு வந்து இப்ப தெரிஞ்சிருச்சு, பாதி முடிவு வந்து இப்ப தெரிஞ்சிருச்சு, கூட்டணி வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ எடப்பாடி Palaniswami யை பொறுத்த வரைக்கும் கட்சி எப்படி போகுது, மக்களுக்கு என்ன செய்யறோம் அதெல்லாம் முக்கியம் இல்லை. AIADMK பொதுச் செயலாளரா நான் இருக்கணும், நான் தான் அந்த இடத்துல இருக்கணும்ன்ற அந்த ஒரே ஒரு குறிக்கோளுக்காக தான் அவர் வந்து இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுவுமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் இதே மாதிரி பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம அது தினமுமே பார்ப்போம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வோடு இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.